வணக்கம் மக்களே, பிக் பாஸோட ரெண்டாவது ப்ரோமோ. அடா அடா வாங்கடா டேய், வேற லெவல் சம்பவம் அப்படின்றதான். சும்மா அனல் பறக்குதேப்பா வீடு. இத்தனை நாள் இதுதான் நல்ல இல்லாம இருந்தது, இப்ப அதுலயே இறங்கிட்டீங்களா அப்படின்ற மாதிரிதான். ஒரே டாஸ்க் சோலி முடிஞ்சுது. ஒரு பய முகத்துல வந்து ஃபேஸ்ல இல்ல, எல்லாமே டார டாரா கிழிஞ்சு போச்சு அப்படின்ற விஷயங்கள் தான். வேற லெவல் சம்பவம் bigg boss அப்படின்ற மாதிரி இருந்தது. என்ன நடந்தது அப்படின்றத நீங்க முதல் ப்ரோமோலயே பாத்தீங்க. அதோட கண்டினியூஸ் தான் இப்ப நடந்திருக்கு. அந்த கோல்டன் முயலுக்கு தான் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் அப்படிங்கும் போது அன்ஷியா இருக்கட்டும் பவியா இருக்கட்டும் தனக்கான ஒரு நெகட்டிவ் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்ததுன்னா அதை ஏத்துக்கிற பக்குவமே கிடையாதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கரெக்டா? இவங்க இன்னைக்கு என்ன கம்ப்ளைண்ட் பண்றாங்க, என் மேல ஏறி உட்கார்ந்துகிட்டா, எனக்கு அது பண்ணிட்டா, இப்படி பண்ணிட்டா அப்படின்றாங்க. நான் என்ன கேக்குறேன், இல்ல அடுத்தவனை பார்த்தா உனக்கு இல்ச்சவாயா தெரியுதாமா? நேத்து மஞ்சரிய மூச்சு கூட மூட முடியாத அளவுக்கு ஒரு லாக் போட்டுட்டு அந்த பொண்ணு உட்கார்ந்து இருந்துச்சு. இன்னைக்கு Manjari மேல ஏறி உட்காரல, ஓகேவா? இப்போ இந்த அம்மா தான் அந்த இடத்துல வந்து பவி மேல உட்கார்ந்து இருந்தாங்கன்றது நமக்கு கிளியரா தெரியுது. ரெண்டாவது ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் அப்படின்றது அவங்க jacqueline jacqueline எடுத்துக்கிட்டாலும் நேத்தெல்லாம் இந்த மாதிரி சம்பவங்கள் பண்ணல, ஆனா இன்னைக்கு தரமா இறங்கி ஆடி இருக்காங்க. இப்ப ஆடினதுக்கு பாராட்டுகள் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா நேத்து நீதி நேர்மைன்னு பேசுனீங்க இல்லையா, அப்படிலாம் போய் அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க. ஆனா அதே ரெட் டீமும் பிங்க் டீமும் அட்டாக் பண்ணும்போது எல்லோ டீம் வந்து சப்போர்ட்டிவா இருந்ததான்னா கண்டிப்பா கிடையாது. அவங்க அவங்க காயின் எடுத்து வைக்கிறதுலாம் மெயினான ஒரு விஷயங்களா இருந்தாங்க. இன்னைக்கும் திரும்பவும் ஒரு கூட்டணி அப்படின்றீங்க. இதே கூட்டணியா சேர்ந்துதான் அப்போ வந்து ராணுவும் மஞ்ச மஞ்சரியும் வந்து டீமா இருக்கும்போது ரெண்டே பேர் தான் எப்படி மொத்த டீமும் சேர்ந்து அட்டாக் பண்ணாங்க. ப்ளூ டீமை தவிர பிளாக் டீமை தவிர மத்த எல்லாருமே சேர்ந்து அட்டாக் பண்ணாங்கன்றது நமக்கு தெரியும். அப்ப இவங்களோட நியாயம் எங்க போச்சு? இன்னைக்கு என்னமோ அன்ஷிதா சொல்றாங்க எல்லாரும் சேர்ந்து எங்களை அட்டாக் பண்ணி, அங்க ரெண்டே பொண்ணுங்க தான், மஞ்சரியும் ஜாக்லினும் மட்டும்தான் பவியையும் அவங்களையும் ஹேண்டில் பண்ணாங்க. மத்த யாருமே பக்கத்துல போய் இதுல என்ன ரெண்டு டீம் உங்க அட்டாக் பண்ணுச்சுன்னு தெரியல. சோ இந்த கான்வர்சேஷன் பில்ட் ஆகி என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப அடிதடியா இறங்கி இருக்குன்றதுதான். சோ jacqueline வந்து கால் வலிக்குது அந்த லாக் அப்போ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அந்த இடத்துல அன்ஷிதா வந்து விட்டுருந்துருக்கல, திரும்பவும் லாக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நேத்தும் இதே விஷயங்கள் தானே மஞ்சரிக்கு நடந்தது. அப்ப அன்ஷிதாக்கு இடிச்சது இல்ல, இன்னைக்கு எப்படி அன்ஷிதா அதை நியாயம் இல்ல அப்படின்ற மாதிரி பேசுறாங்கன்னு எனக்கு தெரியல. இப்ப அதை வந்து பேசிட்டே இருக்கும்போது jacqueline ரொம்ப பிரஷர் ஆகும்போது நீ வா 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 வான்னு அன்ஷிதாவை பொறுத்த வரைக்கும் ப்ரெஷர் ஆயிட்டாங்கன்னா சொன்னதை பத்தாயிரம் தடவை திரும்ப சொல்லுவாங்க தெரியுமா? அதே விஷயங்கள் அங்க நடங்க. இங்க பவித்ரா மூச்சு முட்டி கீழே கிடக்காங்க, அவங்களுக்கு மேல அன்ஷிதா ஏறி உட்கார்ந்து jacqueline கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. வா வான்னா இப்ப இந்த இடத்துல கெட்ட வார்த்தைகள் பேசப்படுது. அந்த இடத்துல பீப் போட்டிருக்காங்க. புடிச்சு ஒரே தள்ளு அந்த இடத்துல தள்ளும் போது என்ன நீ அடிக்கிற கையை எப்படி மேல வைக்கலாம் அப்படின்றவன் அன்ஷிதா சண்டை போட எங்க பசங்க எல்லாரும் சேர்ந்து பிரிச்சு விடுறாங்க. அப்போ ஜாக்லினோட கருத்து என்னவா இருக்குன்னா, இல்லடா கால் வலிக்குன்னு நாங்கெல்லாம் விடுறோம்ல, முடியலன்னு சொன்னா அவ விடணும்ல, ஏன் விட மாட்றா, எப்படி விடுவாங்க? நேத்து மஞ்சரிக்கு இதே விஷயங்கள் நடக்கும்போது எல்லாரும் வேடிக்கை தானே பாத்தீங்க, யாரு வேடிக்கை பார்க்காம இருந்தீங்க? அன்னைக்கு Manjari விடுங்கன்னு சொன்ன போது அவங்க விட்டாங்களா இல்ல? இன்னைக்கு உங்களுக்குன்னு வரும்போது மட்டும் வலிக்குது, இதுக்கு மட்டும் நியாயம்னா எப்படி எடுத்துக்க முடியும்ன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு கரெக்டா? ரெண்டாவது ஒரு விஷயங்கள் அப்படின்றது, இப்ப முத்து வந்து jacqueline சப்போர்ட்டா பேச போறாங்க. இங்க அசின் வந்து விஷால் கிட்ட பேசிருக்காங்க, அவ கை வைக்கிறா அப்படின்ற மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க. கடைசியா எல்லாத்தையும் கழட்டி போட்டுட்டு நான் வரல இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு உள்ளுக்கு போறாங்க அப்படின்ற விஷயங்கள் அதோட ப்ரொமோ முடிஞ்சிருக்கு. அப்ப பயங்கரமான சம்பவம் நடக்கும். ஏன்னா வெளியே அங்க கொஞ்சம் தூறல் போட்டிருக்காங்க, இன்னும் டாஸ்க் ஸ்டார்ட் ஆகலன்றதா நான் கூடிய சீக்கிரத்திலேயே மலையில தான் இவங்க இந்த கேம் ஆடுறாங்கன்றத நம்மளால பார்க்க முடியுது. பயங்கரமான சண்டை, bigg boss வீட்டுக்குள்ள அடித்தடி, பிசிக்கல் வயலன்ஸா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்குது. என்னடா அன்பு தேவதைகள் எல்லாமே இப்படி அநியாய பேய்களா மாறிட்டீங்களே, இந்த அளவுக்கு உங்களோட முகத்திரை மூடப்பட்டிருந்தது அப்படின்ற மாதிரி தானே ஒரு விஷயங்கள் தான் நம்மளால பார்க்கப்படுதுன்னே சொல்லலாம். கர்மா பூமராங் அப்படின்றதான். நேத்து நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதுதான் உங்களுக்கு திரும்ப வந்திருக்குன்ற விஷயங்கள் தான் நான் வந்து பாக்குறேன் அப்படின்னே சொல்லலாம். இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.